சிவதத்துவம் ஆச்சு. இந்த முதல் வகுப்புல பார்த்தோம். மனம் என்கின்ற இந்த கருவி, மனம் என்கின்ற கருவி ஞானேந்திரியங்களை இயக்கும். மனம் என்ன சொன்னங்க? போய் பற்றும், போய் பற்றும். எதை போய் பற்றும்? செவி என்கின்ற இந்திரியத்தை பற்றும். மனம்ங்கிற கருவி செவி என்கின்ற இந்திரியத்தை போய் பற்றி என்ன செய்யும்? ஆகாயத்தை பற்றுக்கோடாக கொண்டிருக்கின்ற ஓசையை அறியும். இப்ப இந்த செவி ஒன்றை இப்ப நம்ம பேசுறது காதுல கேட்கணும்னா எது இருக்கணும்? மனம் போய் பற்றணும், செவியில நிக்கணும். மனம் செவியில நின்னா செவியின் வழியாக ஓசையை பற்றும். அதுபோல கண்ணுல நின்னா ஒளி உருவம், ஒளி உருவம் அதை போய் பற்றும். தோல்ல நின்னா ஊரு என்பதை இப்ப ஐந்து ஞானேந்திரியங்களை இந்த ஆன்மா பற்றணும்னா எதை இடமாக கொண்டு? மனம்ங்கிற கருவியை கொண்டு பற்றும். மனம்ங்கிற கருவி கொண்டு பற்றும். இந்த மனத்தை சொல்லுகிற போது நாம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், இது என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்று பற்றும், சென்று பற்றும். மிக விரைவாக தொழில்படுவது மனதினுடைய செயல். அதனால நம்ம மனதை எதுக்கு உவமை சொல்றோம்? குரங்குன்னு சொல்ற மாதிரியா? மனம் ஒரு குரங்கு. காரணம் அது ஒரு இடத்துல இருக்காது. இங்கிருந்து செவியை பிடிக்கும், கண்ணை பிடிக்கும், மூக்கை பிடிக்கும், நாக்கை பிடிக்கும், திரும்பியும் செவிக்கு போகும், மாறி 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 விடயங்களை பற்றி கொண்டே இருக்கும் இந்த மனம்ங்கிற கருவி. சரி, ஏன் இந்த மனம் இப்படி வேகமா தொழில் செய்கிறது? நமக்கு ஒரு கேள்வி, மனசை ஏன் அடக்க முடியாது அப்படின்னா அதுக்கு பாஸ் யாரா இருக்காங்கன்னு பாருங்க. மனதை இயக்குகிற கருவி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அராகம் என்கிற ஒரு கருவி. வித்யா தத்துவத்துல அராகம் என்கின்ற ஒரு கருவி. இந்த கருவி தான் எதை இயக்குகிறது? மனதை இயக்குகிறது. நேரடியா மனதை தொழில்படுத்தக்கூடிய கருவி. மனதுக்கு டைரக்ட் பாஸ் யாரு? அராக தத்துவம் தான். இதுதான் டைரக்ட் பாஸ். இந்த அராகத்துக்கு ஒரு இலக்கணம் சொன்னோம், ஞாபகம் இருக்குங்களா? என்னது? பெற்றதை விடுத்து பெறாததின் மேல் இச்சையை தூண்டும். இது இச்சைக்குரிய கருவி. இந்த அராகம் என்கின்ற கருவி விருப்பத்திற்குரியது, இச்சைக்குரிய கருவி. அது எப்படிப்பட்ட விருப்பம்? ஒன்ன பிடிச்சிருச்சுன்னா அதை மறந்துடும். அதான் வந்துச்சு விடு, அது கிடைக்கல பாரு, அது கிடைக்கல பாருன்னு என்ன செய்யும்? பெறாததின் மேல் இச்சையை தூண்டும். அதனால மனம் நமக்கு இப்ப எப்பவுமே ஒண்ணு கிடைக்கிற வரைக்கும் பரபர பரபர பரன்னு அதே நினைச்சிட்டு இருக்கோம். கிடைச்ச உடனே என்ன செய்யும்? அப்பா கிடைச்சிருச்சேன்னு சும்மா இருக்குமானா அதை விட்டுரும். அப்புறம் என்ன செய்யும்? என்ன கிடைக்கல, ஆயிரம் ரூபாய் சம்பளம் வரலன்னா ஆயிரம் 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 வந்தோம்னா ஆயிரத்தை வச்சுட்டு என்னையா பண்றது, இதை வச்சு பொழப்பு நடத்த முடியுமா? பத்தாயிரம் எப்ப கிடைக்கும்? பத்தாயிரம் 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 பறக்கும். கிடைச்ச உடனே என்ன செய்யும்? ஐம்பதாயிரத்துக்கு போயிடும். ஒரு வீடு ரெண்டு வீடு, இப்படி எல்லாத்துக்கும் என்ன செய்யும்? ஒரு கிடைத்த உடனே அது என்ன செய்யாது? நிறைவு பெறாது. மனம் போதும்னு நினைக்கவே நினைக்காது. ஏன் நினைக்காதுன்னா அதுக்கு மேல இருக்கிற கருவிகள் அது என்ன செய்யும்? அப்படி செலுத்துது. பெற்றதை விடுத்து பெறாததின் மேல் இச்சையை தூண்டுவது. அப்போ இது விருப்பத்திற்கான கருவி. இது என்னதுங்க? விருப்பத்திற்கான கருவி. அடுத்தது இந்த அராகத்துக்கு ஒரு கருவி இருக்கு. பாஸ் யாரு? மகேஸ்வரன். இது என்ன கருவி பாருங்க, கிரியை அதிகமா இருக்கிற கருவி. இது கிரியை. கிரியைன்னா வேகம், தொழில் செய்வதில் பயங்கர வேகமா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும். கிரியைன்னா அதானே. இப்ப இது எப்படி இருக்கு? கிரியை அதிகமா இருக்கு, இது விருப்பம் அதிகமா இருக்கு. மனதுக்கு பாருங்க, கிரியை அதிகமா இருந்து விருப்பம் கம்மியா இருந்தாலும் அந்த வேலை மெதுவா நடக்கும். இல்ல விருப்பம் அதிகமா இருந்து தொழில் கம்மியா இருந்தாலும் அது வேலை மெதுவா நடக்கும். இது எப்படி இருக்கு? கிரியையும் அதிகமா இருக்கு, விருப்பமும் அதிகமா இருக்கிறது. இந்த ரெண்டு கருவி சேர்ந்து எதை செலுத்துதுங்க? மனம்ங்கிற கருவியை செலுத்துகிறது. எனவே நம்முடைய மனம் ஒருபோதும் ஒருநிலைப்படுவதில்லை. ஏன் ஒருநிலைப்படுவதுன்னா அதை இயக்குகிற கருவிகள் அப்படிப்பட்ட கருவி. மனது இது இயக்குகிறது. அது போல பாருங்க, அகங்காரம். இது என்னங்க? இப்ப இது என்னதுங்க? நாடம், அந்தக்கரணம். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். மனம் என்ற கருவியை அராக தத்துவம் செலுத்துவது போல அகங்காரம், மனம், மனதுக்கு அடுத்து மனம் போய் என்ன செய்யுங்க? புத்தி தத்துவத்துல கொடுக்குமா? அடுத்தது வாங்க, வரிசையாவே போயிடுவோம். மனம் எதுக்கு கொடுக்கும்? புத்திட்டு கொடுக்கும். அகங்காரம் துணி, மன்னிக்கணும், மனம் அகங்காரத்துல கொடுக்கும். அகங்காரம் என்ன செய்யும்? துணிந்து எழும். புத்தி நிச்சயிக்கும், சித்தம் அதுல அழுந்தும். இப்போ அகங்காரம் துணிந்து எழணும்னு சொன்னா, அகங்காரம் துணிந்து எழணும். எதுல எழும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு விடயத்தை மனம் போய் பற்றுகிறது, மனம் போய் பற்றுகிறது. இப்போ உதாரணத்துக்கு உண்மை விளக்கம்னு ஒரு புத்தகம், உண்மை விளக்கம்னு ஒரு புத்தகம். நம்ம ஒரு புத்தக கடைக்கு போறோம். போனா ஒரு உண்மை விளக்கம்னு ஒரு புத்தகம் இருக்கு. இந்த புத்தகத்தை கண் என்கின்ற இந்திரியத்தின் வாயிலாக மனம் என்கின்ற கருவி என்ன செய்யுது? பிடிக்குது. பற்றியாச்சு. மனம் போய் எதை பிடிச்சிருச்சு? ஒரு புத்தகத்தை பிடிச்சிருச்சு. என்ன புத்தகம்? உண்மை விளக்கம்னு ஒரு புத்தகம். நல்ல உரையாசிரியர் வெள்ளை வாரணார் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அருமையான நூல், ரொம்ப எளிமையா உண்மை விளக்கத்துக்கு உரை செஞ்சிருக்கிறார். ரொம்ப அருமையான நூல். நாம ஒரு புத்தக கடைக்கு போறோம், அந்த புத்தகத்தை உண்மை விளக்கம் வெள்ளை வாரணார் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ மனம் பற்றி எதுக்கு கொடுக்குது?
ஆங்காரத்திட்ட கொடுக்கும். ஆங்காரத்திட்ட கொடுக்கும். அகங்காரம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துணிந்து எழணும், வாங்கலாமா வேண்டாம். அகங்காரம் என்ன செய்யணும்? இந்த புத்தகத்தை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு இது எழுதணுமா இல்லையா? இது எழணும்னு சொன்னா இதை எது இயக்குகிறது பாருங்க, காலம், நியதி, கலை. இந்த புத்தகத்தை வாங்கணுங்கிற நேரம் உங்களுக்கு இருந்தா முதல்ல என்ன வேணும்? இதே கடையில இந்த புத்தகத்தை ரெண்டு வருஷமா பார்த்துக்கிட்டு இருப்போம், வாங்கியிருக்க மாட்டோம். இன்னைக்கு வாங்குவோம். என்ன காரணம்? அங்க என்ன வந்துருச்சு? காலமும் நியதியும் கலையும் கூடி வந்தால் அகங்காரம் என்ன செய்யும்? வாங்கலான்னு துணிந்து எழும். வாங்கலான்னு துணிந்து எழும். அது எப்பனா நல்வினை இருந்தால். நல்வினை இருந்தா நல்ல நூல்களை பார்க்கிற போது அகங்காரம் என்ன நிலம்? வாங்கலான்னு எழும். ஏன் ஒண்ணுக்கும் ஆகாத புத்தகம், அதை பார்க்கும்போது கண்டிப்பா வாங்கிடணும் அப்படின்னு எழுந்ததுன்னா அது என்ன வினை? தீவினை. நல்லதை வாங்குவதற்கு எழலனாலும் அது தீவினை, தீயதை வாங்க வேண்டும் என்று எழுந்தாலும் தீவினை. அப்போ நல்வினை தீவினை என்பது எப்படி எழும்னா, அது நல்லதா கெட்டதா, செய்யணுமா வேண்டாம். தீய விடயத்தை வேண்டாம் என்று எழணும்னா நமக்கு என்ன இருக்கணும்? நல்வினை இருக்கணும். தீய விடயத்தை செய்யணும்னு எழுந்தா அது என்ன வினை? தீவினை. அதே போல நல்வினை வைத்துக்கணும். நல்வினை செய்யணும்னு எழுந்தா நல்வினை, வேண்டாம்னு விட்டா தீவினை. அப்போ அவரவர் வினைக்கு தக்கவாறு காலம், நியதி, கலை இந்த மூணு கூடி வந்தால் அகங்காரமாகிய தத்துவம் மனம் பற்றி கொடுக்கிற விடயத்தை மேல் அடுத்த நிலைக்கு என்ன செய்யும்? கொண்டு செலுத்த வேண்டும் என்று எழும். அது அது எதை பொறுத்து இருக்கிறது? அவரவர் செய்கிற நல்வினைக்கும் தீவினைக்கு ஏற்ப இந்த மூன்று தத்துவங்களும் அந்த தொழிற்பாட்டை செய்யும். செஞ்சதுக்கு அப்புறம் புத்தி என்ன செய்யும்? நிச்சயிக்கும். வேணுமா வேண்டாமா, அனுபவிக்கலாமா அப்படின்னு. வேணும்னு முடிவு பண்ணா என்ன செய்யும்? இப்ப நிச்சயிக்கணும்னா அதுக்கு என்ன வேணும் பாருங்க. சுத்த வித்தை, வித்தை இதெல்லாம் அறிவு. புத்திக்கு என்ன வேணும்? அறிவு. இந்த அறிவு வினைக்கு தக்கவாறு தான் தொழில் செய்யும். இது எல்லாத்துக்கும் மேல என்ன எழுதிக்கணும்? வினைன்னு எழுதிக்கணும். மேல என்ன எழுதிக்கணும்? வினை. நல்வினைக்கு தக்கவாறு இந்த கருவிகள்லாம் ஒருவாறு தொழில் செய்யும், தீவினைக்கு தக்கவாறு இந்த கருவிகள்லாம் ஒருவாறு வேலை செய்யும். அது அவரவருக்கு அந்தந்த நேரத்திற்கு தக்கவாறு இறைவன் தொழில் செய்யும். இதெல்லாம் தானா தொழில் செய்யாது. இத்தனை இருந்தாலும் இது யார் சொல்லி தொழில் செய்யணும்? பெருமான் தான் தொழில் இதெல்லாம் இயக்குவான். நம்ம விருப்பத்துக்கு இங்க வேலையே இல்லை. நாம விரும்பி எதையும் செய்ய முடியாது, எதையும் செய்ய முடியாது.
நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் என்னென்ன, நாம விரும்புறோம், நாம நினைச்சோம், நாம விரும்புனதுனால வந்தோம் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறோம். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. இறைவன் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறான். எதற்கு தக்கவாறு? வினைக்கு தக்கவாறு. வினைக்கு தக்கவாறு நம்ம இறைவன் இயக்கி கொண்டிருக்கிறான். அப்போ ஒரு விடயத்தை பற்றுகிற போது சித்தம், இது பாருங்க, மாயையை கொண்டு சித்தம் அழுந்தும். சித்தம் அழுந்துதா இல்லைங்களா? அது எதுக்கு காரணம்? மாயை. மாயை என்பது என்னங்க? மயக்கத்தை செய்வது. அதை இயக்குவது எது? சிவதத்துவம். பாருங்க, ஒவ்வொரு கருவிக்கும் இயைபுடைய கருவி தான் இயக்கம். புருடன் என்கின்ற கருவி இதனுங்க, இது எல்லாத்தையும் இயக்குவது புருடன். ஏன்னா இது புருடன் என்பது என்னங்க? சதாசிவ தத்துவம். சதாசிவ தத்துவத்துல ஞானமும் கிரியையும் சரிசமமா இருக்கும். ஞானமும் கிரியையும் சரிசமமா இருக்கும். அப்போ சிவ தத்துவம் மாயையை இயக்கும், சக்தி தத்துவம் காலநீதி கலையை இயக்கும், சதாசிவ தத்துவம் புருட தத்துவத்தை இயக்கும், மகேஸ்வர தத்துவம் அராகத்தை இயக்கும், சுத்த வித்தை வித்தையை இயக்கும். இதெல்லாம் என்னதுங்க? இந்த தத்துவங்கள் இதெல்லாம் என்னது நமக்கு சிவ தத்துவங்கள். இந்த அஞ்சும் பிரேரக காண்டம். இதுக்கிட்ட பேருங்க பிரேரக. இது செலுத்துவது. இது எதை செலுத்துக்குதுங்க? இந்த ஏழை செலுத்துது. ஏழை செலுத்து பிரேரக காண்டம். இது என்னதுங்க? போக சைத்திரு காண்டம். போக சைத்திரு காண்டம். இது எதை இயக்கும்னு கேட்டீங்கன்னா, இங்க நமக்கு ஆஹ் நமக்கு நாலு வகையான இந்த அந்த கரணங்களை இயக்கும். அந்த கரணங்கள் கீழ இருக்கக்கூடிய ஆன்ம தத்துவங்கள் இருக்கக்கூடிய இருபது. இங்க நான் சொன்ன மாதிரி இதை அப்படியே அழிச்சிட்டு எதை வச்சுக்கணும்? கண்மேந்திரியங்கள். ஞானேந்திரியம் எழுதியிருக்கணும் இல்லையா? இதே மாதிரி இங்க என்ன எழுதணும்? கண்மேந்திரியம் எழுதணும். இது நமக்கு உள்ள வரும்போது வினைக்கு தக்கவாறு இதெல்லாம் செயல் செய்யும். அதே மாதிரி நம்ம ஒரு தொழிலை செய்யணும்னாலும், நான் ஒரு வாரத்தை பேசணும்னா எனக்கு என்ன எழுதணும்? நாக்கு எழணுமா இல்லையா? வாய் தொழில் படணுமா இல்லையா? அதுக்கு என்ன செய்யணும்? இதெல்லாம் இயக்கணும். என்ன சொல் வரணும், சரியா வரணுமா தப்பா வரணுமா அப்படின்னு இதெல்லாம் என்னதுங்க? அப்படியே இங்க செவிக்கு பதிலா என்ன வச்சுக்கணும்? வாய், வாய், அப்புறம் கால், கை, எருவாய், கருவாய். இங்க பேசுதல், நடத்தல், இடப்பயிற்சி செய்தல், ஏற்றல் இடுதல், மலங்களை வெளியேற்றுதல், சிற்றின்பம். அப்ப எந்த தொழில் நடக்கணும்னாலும் எது செலுத்தும்? மனங்கிற கருவி தான் செலுத்தும். எப்படி வெளியிருந்து ஒரு விடயம் உள்ள வரணும்னாலும் எது வழியா வரும்? மனம் வழியா தான் வரும். அது போக உள்ள இருந்து வெளியே போகணும்னாலும், அதனாலதான் பல இடங்கள்ல இந்த மனதை ஆன்மாவாக சொல்லுகிற வழக்கம் உண்டு. உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா கேட்கிறமா இல்லையா? ஏன்னா உயிருக்கு மிக நெருக்கமான கருவி எதுன்னு கேட்டீங்கன்னா மனம்தான்.
இந்த மனம் தான் என்னதுங்க, உயிருக்கு மிக நெருக்கமான காரணம். எந்த விடயம் உள்ள வரணும்னாலும் மனதின் வழியாதான் வரும், வெளியே போகணும்னாலும் மனதின் வழியாதான் போகும். உள் புறம், உள் புறம். நமக்கு உள்ள இருக்கிற கருவிகள், புறத்துல இருக்கிற விடயங்கள், இந்த ரெண்டுக்கும் இடையில நிற்பது எதுன்னா மனம். இது அது உள்கருவியும் அதோடையும் சம்பந்தப்படும், வெளியிருக்கிற கருவியோடையும் சம்பந்தம். ரெண்டுக்கு சம்பந்தப்பட்டது எது? மனம் தான். இந்த மனம் தான், இங்க பாருங்க, இந்த மனம் தான் அகங்காரம், சித்தம், புத்தி இதோட தொழில்படும். வெளியிருக்கிற ஞானேந்திரியத்தோடையும் தொழில்படும். அதே மாதிரி வெளியிருக்கிற கண்மேந்திரியத்தோடையும் தொழில்படும், உள்ள இருக்கிற அந்த கரணங்களோடும் தொழில்படும். அதான் மனம் என்பது ரொம்ப முக்கியமான கருவி, முக்கியமான கருவி. சரி, இதெல்லாம் உங்களுக்கு இப்போ உண்மை விளக்கத்துல இல்லை, நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், புரியலன்னா விட்டுருங்க. இந்த இது எங்க கிடையாது, உண்மை விளக்கத்துல இந்த செய்தியெல்லாம் இல்லை, நீங்க புத்தகத்துல தேடாதீங்க, இது புத்தகத்துல இல்லை. ஆனா இந்த கருவிகள் ஏன் இந்த முப்பத்தாறு கொடுத்திருக்கிறாங்க, இதற்குரிய சம்பந்தம் நாம என்ன இது வரைக்கும் என்ன பாக்குறோம்னா, சிவ தத்துவம் அஞ்சு தனியா இருக்கு, வித்யா தத்துவம் ஏழு, ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு. சரி, இது எது எதுக்கு எதை எதோட ஒரு சம்பந்தம் இருக்குன்னு தெரியணுமா இல்லையா? தனித்தனியா இருக்கு. சரி, இப்ப வீட்டுல நம்ம வச்சிருக்கிறோம், ஒரு கடுகு டப்பா இருக்கு, மிளகா பொடி டப்பா இருக்கு, அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, எல்லாம் தனித்தனியா இருக்கு. என்ன பயன்? எங்க வீட்டுல எல்லாம் இருக்குன்னா சமையல் ஆயிருமா? அது எதுக்கு வச்சிருக்கிறோம்? அங்க ஏதோ ஒரு சமையல் நடக்கணும், அதுக்காக தான் இருக்கு. அப்ப அதெல்லாம் என்ன செய்யணும்? அதை கலக்கிறதுக்கு ஒரு ரேஷியோ இருக்கு. இதை இதை இன்னென்ன கலந்தா இந்த சாப்பாடு வரும், இதை இதை இந்த கலந்த இந்த சாப்பாடு. அப்ப அங்க இருக்கிறதுக்கெல்லாம் என்ன இருக்கு? ஏதோ ஒரு காரணம் இருக்கா இல்லையா? காரணம் பற்றி தானே இருக்கு. அது போல இந்த கருவிகள் முப்பத்தாறும் எதற்கு? ஆன்மாவின் அறிவை விளக்கம் செய்வதற்காக. அறிவு விளங்கணும்னா இது என்ன செய்யணும்? சில செய்திகளை வாங்கணும், சில செயல்களை செய்யணும். ரெண்டு தான். ஒன்று வாங்குறது, உள்ள வர்றது, செய்திகள் உள்ள வரணும். இன்னொன்று சில செயல்களை வெளியே செய்யணும். இந்த ரெண்டுக்கும், அறிவுக்கும் தொழிலுக்கும், அறிவுக்கும் தொழிலுக்கும், அறிவுக்கு அஞ்சு கருவி, தொழிலுக்கு அஞ்சு கருவி. இது வெளியே தெரியாது. எதுங்க? வெளியே புறத்துல தெரிவது. புறத்துலனா இதோட வெளியே தெரியாது. புரியுதுங்களா? இப்ப செவின்னு சொன்னா இந்த செவி நமக்கு தெரியுமா? இந்த செவி தெரியுமா தெரியாதா? ஏன் இந்த செவி இந்த செவி இல்லை? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த செவி இந்த செவி இல்லை. இது என்னதுங்க? கேட்கும் திறன். இப்ப இங்க செவின்னு சொன்னா இந்த செவிங்கிற உறுப்பு கிடையாது, கேட்கும் திறன். கேட்கும் திறன். கண்ணுன்னு சொன்னா என்னதுங்க? பார்க்கும் திறன். கண் இருக்கிறவங்க எல்லாம் பார்வையுடையவர்கள் அல்ல. கண் இருப்பவர்கள்லாம் பார்வையுடையவர்கள் அல்ல. வாய் இருக்கிறவங்க எல்லாம் பேசுறவங்க கிடையாது இல்லையா? அப்ப இது என்னதுங்க? திறன் தான், சக்தி. இது எல்லாமே சக்தி. கண்ணுக்கு புலப்படக்கூடியது எதுவுமே கிடையாது. முப்பத்தாறு தத்துவங்களையும் நம்மால் காண முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உறுப்புன்னு சொன்னா நம்ம இந்த செவினா இந்த செவி சொன்ன உடனே நமக்கு இந்த செவி தான் ஞாபகத்துக்கு வரும். புரியுதுங்களா? கண்ணுனா இந்த கண்ணு தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த கண் அல்ல. கண்ணினுடைய பார்க்கும் திறன் தான் இங்க கண்ணுன்னு சொல்லுது. கேட்கும் திறன் தான் செவி. பரிசிக்கிற திறத்துக்கு தான் தோல்னு பேர். தோல் இருக்கும், பரிசம் இருக்குமான்னு கேட்டா தெரியாது இல்லையா? கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கூட மறந்து போதா இல்லையா? அது மாதிரி. அப்ப இங்க சொல்வதெல்லாம் என்னதுங்க? சக்தி ரூபம். என்னங்க எல்லாமே சக்தி ரூபம். சக்தி ரூபம்னா கண்ணுக்கு புலனாகாது. முப்பத்தாறுமே ஒன்று கீழே இருக்கிற தத்துவத்தை விட மேல இருக்கிறது என்னவா இருக்கும்? சூக்குமம். மண்ணை விட தன்மாத்திரைகள் சூக்குமம். தன்மாத்திரைகளை விட அந்த கரணங்கள் சூக்குமம். அந்த கரணங்களை விட நமக்கு வித்யா தத்துவங்கள் சூக்குமம். வித்யா தத்துவங்களை விட சிவதத்துவங்கள் சூக்குமம். சிவதத்துவத்துல இருக்கிறதே மிக நுட்பமானது நாதத்துவம். இருக்கிறதே தூளமானது மண் தத்துவம். முப்பத்தாறு வரிசை எழுதுனீங்கன்னா கடைசி என்னது? மண் தத்துவம். இருக்கிறதுலே ரொம்ப தூளமானது எது? மண் தத்துவம். இருக்கிறதுலே சூக்கமானது சிவதத்துவம், நாதம். அப்போ கீழ இருந்து மேல போக போக எப்படி ஆகும்? சூக்குமமாயிட்டே போகும், சூக்குமாயிட்டே போகும். இது எதுவும் கண்ணுக்கு தெரியக்கூடியது அல்ல. ஆனாலும் கூட இதுக்கு என்ன பேர்? புறக்கருவின்னு பேர். இது என்னது? புறக்கருவி. இதெல்லாம் என்னது? அகக்கருவி. இதெல்லாம் அகக்கருவி, இது புறக்கருவி. இது எதுங்க? தொழில் செய்யும் போதும் சரி, அறிகிற போதும் சரி, அறிகருவியா இருந்தாலும் சரி, தொழில் கருவியா இருந்தாலும் சரி, ஞானேந்திரியமாக இருந்தாலும் கண்மேந்திரியமாக இருந்தாலும் அது புறக்கருவி. இதெல்லாம் என்னதுங்க? அகக்கருவி. அதனால இதுக்கு என்ன பேரு? அந்த கரணம்னு பேர். அந்தர் என்ற சொல்லுக்கு என்னதுங்க? உள்ளேன்னு பேர். வடமொழி சொல்லு அந்தர் என்பதற்கு என்னதுங்க? உள்ளே. அடுத்தது கரணம் என்பதற்கு கருவின்னு பேர். உள்கருவி, உள்ள இருக்கிற கருவி. அந்த கரணம் என்பதற்கு உள்ள இருக்கிற கருவின்னு பேர். சரிங்களா? எனவே இந்த கருவிகள் இவ்வாறு தொழில்படும். சரி, இப்போ இறைவன் நமக்கு உடம்ப கொடுக்குறானா இல்லைங்களா? இதெல்லாம் நமக்கு உடம்பா தான் வருது. இப்ப பார்த்த முப்பத்தாறு தத்துவங்களும் நமக்கு என்னவா வருது? உடம்பா வருது.
ஒண்ணும் இல்லை. ஏன்னா எந்த செய்தியும் ஒரு முறை கேட்டா புரியாது. நீங்க இந்த செய்தி சிவபிரகாசம் படிக்கும் போத திருப்பி இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது என்னன்னா அப்ப புதுசு ஏற்கனவே கேட்டிருக்குமேனு ஒரு நினைவு வரும். தெரிஞ்சதை சொல்லும் போது தெரியாத ரெண்டையும் என்ன செய்யணும், கூடவே அப்படி சொல்லிட்டு போயிட்டோம்னா என்ன ஆகும், கொஞ்சம் புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஐந்து வகையான சட்டை ஏதாவது புரியலையா?
ஒரு நிமிஷம் இருங்க.
கேளுங்க கேளுங்க. ஏதாவது எடுத்து புரியலன்னா சொல்லுங்க.
கர்மேந்திரியம் விடயமயி
காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குண சரீரம், சூக்கும சரீரம், ஸ்தூல சரீரம்.
ஞானேந்திரியம்.
காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குண சரீரம், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மனோன்மய கோஷம், பிராணமய கோஷம், அன்னமய கோஷம். இதெல்லாம் பொருள் பற்றி இருக்கிறது. இதுல என்னென்ன கருவி அப்படின்னு கேட்டீங்கன்னா மாயை, இதுல காலம் முதலாக அராகம் வரைக்கும் அஞ்சு, அந்த அஞ்சு. அப்போ அந்த கரண நாலுல சித்தம் மேல வந்துருச்சு, மீதி மூணு மனம், புத்தி, அகங்காரம். ஞானேந்திரிய விடயம் அஞ்சு. ஆக மொத்தம் எத்தனைங்க? எட்டு. இதுக்குதான் சூக்கும தேகம்.
குறியட்ட கர்மேந்திரியம் அஞ்சு, கர்மேந்திரிய விடயம் அஞ்சு, ஞானேந்திரியம் அஞ்சு, மொத்தம் பதினஞ்சு. இப்ப இதுல பதினஞ்சு, இதுல எட்டு இருபத்தி நாலு, பதினஞ்சு எட்டு இருபத்தி மூணு, சித்தத்தோட இருபத்தி நாலு. இந்த மூணு சட்டையும் சேர்ந்தா ஆன்ம தத்துவம், இந்த ரெண்டு சட்டையும் சேர்ந்தா வித்யா தத்துவம். உடம்பே வருது, மாயிலிருந்து தான் உடம்பு வருகிறது. அப்ப முதல் தேகம் எது? மாய். அதுக்கு காரண சரீரம். முதல் முதலா கூட்டப்படுவதனால் அதுக்கு என்ன பேரு? காரண சரீரம். இந்த சட்டையை கொடுத்த உடனே அடுத்தது என்ன செய்யறாரு? இந்த ஆறு கருவி கூட்டுறார். கால, நீதி, கலை, வித்தை, அராகம், புருடன் என்று ஆறையும் கூட்டுகிற போது அறிவு விளக்கத்துக்கு ஒண்ணு, செயலை விளக்கறதுக்கு ஒண்ணு, காலத்துக்கு ஒண்ணு, நியதிக்கு ஒண்ணு என்று ஆறு தத்துவங்களை கூட்டி விட ஒரு சட்டை. இந்த சட்டம் என்னதுங்க? அறிவு விளக்கத்திற்கான கருவிகளுடைய. அதனால இதுக்கு என்ன பேரு? விஞ்ஞான.
விஞ்ஞானமய கோஷம்.
இது கஞ்சுகம், பஞ்ச கஞ்சுகன்னு பேரு. இந்த புருடனுக்கு என்ன பேரு? பஞ்ச கஞ்சுகன். நாம பார்த்தோம் இல்லையா, புருடன்னாவே காமய கோஷம். சரிங்களா? இது ரெண்டாவது சட்டை மாயையை கொடுக்குறாரு. அதுக்கு மேல ஒரு சட்டை போடுறாரு. அது என்னதுங்க? ஆறு கருவி, விஞ்ஞானமய கோஷம்.
விஞ்ஞானமய.
அடுத்தது மூணாவது கருவி சித்தம். மூணாவது.